Hi friends, welcome back to my channel. Viewers, இன்னைக்கு நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாளை வைகுண்ட ஏகாதசி என்று விரதம் இருப்பவர்கள் தவறியும் செய்யக்கூடாத ஐந்து விஷயங்கள் என்ன தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். பிலவ வருடம் மார்கழி ஏழாம் தேதி ஆகிய நாளை பெரிய ஏகாதசி என கூறப்படும் ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசி விரதம் வெகு விமர்சையாக அனுஷ்டிக்கப்படும். எல்லா vishnu ஆலயங்களிலுமே சொர்க்கவாசல் திறப்பு விழா அன்றைய நாளில் நடைபெற இருப்பதால் திரளான பக்தர்கள் வைகுண்ட வாசனை தரிசிக்க விரதம் இருந்து வழிபடுவார்கள். வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் தவறி கூட செய்யக்கூடாத ஐந்து விஷயங்கள் என்னென்ன என்பதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வைகுண்ட ஏகாதசி விரதத்திற்கான வரலாறுகள் பல்வேறு விதமாக புராணங்கள் குறிப்பிட்டாலும் முக்கியமாக பிரம்மனுக்கு பாடம் புகட்ட யோக நித்திரையில் இருக்கும் மகாவிஷ்ணுவின் காதிலிருந்து வந்த ராட்சசர்கள் பிரம்மனை துரத்த பிரம்மனும் செய்வதறியாது கடைசியில் மகாவிஷ்ணுவிடம் சரணடைந்து நித்திரையை கலைத்து தன்னை காப்பாற்றுமாறு கேட்டுக்கொண்டார். நித்திரையில் இருந்து எழுந்த மகாவிஷ்ணு மது கைடபர் என்கிற அந்த ராட்சசர்களிடம் பிரம்மனை விட்டும்படி கூறியும் தங்களுக்கு வேண்டிய வரம் தருவதாகவும் கூறினார். ஆனால் ராட்சசர்களோ, தாங்கள் என்ன எங்களுக்கு வரம் தருவது, நாங்கள் வேண்டுமானால் உங்களுக்கு வரம் தருகிறோம், என்ன வரம் வேண்டும் கேளுங்கள் என்று கேட்டனர். மகாவிஷ்ணுவும் உங்களை வதம் செய்ய வேண்டும் என்று சாதுரியமாக வரத்தை கேட்டுவிட்டார். நாமே வசமாக மாட்டிக்கொண்டோமே சரி என்று நினைத்த அந்த ராட்சசர்கள் ஒரு விண்ணப்பத்தை வேண்டினர். ஒரு மாதம் எங்களுடன் யுத்தம் புரிந்த பிறகு நீங்கள் உங்கள் கையால் எங்களை வதம் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். அவர்களின் ஆணைக்கிணங்க மகாவிஷ்ணுவும் யுத்தம் புரிந்து அவர்களை வீழ்த்திவிட்டார். மகாவிஷ்ணுவின் மகிமைகளை உணர்ந்த அந்த அசுரர்கள் தங்களை வைகுண்டத்தில் நித்தியவாசம் செய்ய வரம் கேட்டனர். அவர்களின் ஆசைப்படியே வடக்கு வாசல் திறந்து வைகுண்டத்தில் நித்தியவாசம் புரிய அவர்களுக்கு என இடத்தை கொடுத்தார். அவர்கள் பெற்ற இன்பம் இந்த வையக மக்களும் பெறுவதற்காக அந்த ராட்சசர்கள் இந்த ஏகாதசி நாளன்று சொர்க்கவாசல் வழியாக உங்களுடன் வந்து உங்களை தரிசிப்பவர்களுக்கு முக்தி கொடுக்க வேண்டும், வைகுண்டத்தில் ஒரு இடம் கொடுக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டனர். இந்த நாளை உற்சவமாக கொண்டாட வேண்டும் என்று சுயநலமில்லாத இந்த வேண்டுதலுக்கு இணங்கி இன்றும் சொர்க்கவாசல் வழியாக வரும் பக்தர்களுக்கு முக்தி கொடுத்து கொண்டிருக்கிறார் மகாவிஷ்ணு. இதற்காக அன்று ஏகாதசி நாள் முழுவதும் விரதம் இருந்து அவரை வழிபடுபவர்களுக்கு எல்லா வளங்களையும் கொடுக்கின்றார். விரதம் இருப்பவர்கள் அன்றைய நாள் முழுவதும் vishnu சோஸ்திரங்களையும் மந்திரங்களையும் சகஸ்ரநாமம் போன்றவற்றையும் படிப்பது நல்ல பலன் தரும். மேலும் இரவு தூங்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காக டிவி பார்ப்பது, செல்போனில் விளையாடுவது போன்ற செயல்களை செய்யக்கூடாது. முழு ஆன்மீக சிரத்தையுடன் செய்யும் போதுதான் இதற்கான முழு பலனும் கிடைக்கும் என்பதையும் மனதில் வைத்து கொள்ளுங்கள். அதே போல அன்றைய நாள் முன்னோர்களின் நினைவு நாளாக இருப்பின் அவர்களுக்குரிய சிரார்த்தத்தையும் செய்யக்கூடாது. மறுநாள் தான் சிரார்த்தம் செய்ய வேண்டும். கண்டிப்பாக ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் ஒரு வேளையாவது உபவாசம் இருந்து விரதம் இருக்க வேண்டும். அப்படி முடியாதவர்கள் கண்டிப்பாக அசைவ உணவை எடுத்துக்கொள்ளாமல் சைவ உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் விரதம் இல்லாவிட்டாலும் விரதம் இருப்பவர்களை கேலி கிண்டல் செய்வது கூடாது. அதே போல விரதத்தை முழுமையாக நிறைவு செய்ய வேண்டும். மறுநாள் துவாதசி அன்று காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு பூஜை செய்து துளசி தீர்த்தம் பருகி விரதத்தை முறையாக நிவர்த்தி செய்ய வேண்டும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.